ஓ அம்மா என்னென்றால் கௌரவ ஒரு வேண்டுகோள் எங்களுக்குரிய வீதிக்குரிய மொத்த செலவு இந்த புத்தக வா அம்மா போட்டுக்கிறன்படி பார்த்தா கூட நானூற்றறுபது மில்லியன் தாண்டுது கௌரவ தலைவர்கிட்ட அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளையிலுமா சாவயச்சேரிக்கு அதிகளவான பணத்தை எடுத்து நீங்கள் வீதியை புறங்க வைக்கிறது சாவச்சேரிக்கு கிட்டத்தட்ட அறுபத்தாறு மில்லியன் தான் வரும் ஆனால் நானூற்றது மில்லியன் என்றால் சும்மா எல்லா ரோட்டுகளும் வேணும் வேணுமான்ட்டு பொதுமக்கள் கேட்குறது நாங்கள் ஓமன் டு தலையாடிட்டு போயிடலாது பொதுமக்களுக்கு சொல் பொதுமக்கள் சொல்லணும் எங்களோட எவ்வளவு காசு இருக்கு எவ்வளவு ரோட்டு இந்த விடம் போட போகிற மாதிரி தெளிவாக சொல்லுங்க எங்களுக்கு அறுபத்தாறு மில்லியன் வர்றதுக்குரிய சாதிய குறி இதுக்கு சாதாரணமா கௌரவ தலைவர் இந்த சாவச்சரி பிரதேசையை சேர்ந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு எம்பி என்ற அடிப்படையில மினிமம் ஒரு இருநூற்றம்பது ஐம்பது முந்நூறு மில்லியனாவது உங்களால் அடிபட்டு சவச்சரி பண்ணி கொடுக்கலுமா உங்களுடைய அரசாங்கத்து இது கூடா விதி அல்ல விளாங்குமரன் இது உங்களை நாங்கள் முறை ஜனாதிபதியின் டிசிசி மீட்டிங்கில் எங்களுடைய சிறு கிராமப்புற வீதிகள் வந்து அபிவிருத்தி செய்ய படையிலேருந்து எல்லோருமா கேட்டு ஐயாயிரம் மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டது அந்த ஐயாயிரம் மில்லியனில் வடக்கு மாநிலத்துக்கு வரப்போகிறது ஆயிரம் மில்லியன் அதில் உங்களுக்கு சாவச்சேரிக்கு அதிகளவான நிதியை உங்களால் தர முடியுமா இல்லை தான் இல்லை ஐயோ கிழங்கு அவரோ ரஜிவ் நான் உங்கள கேட்குறேன்னு பயன்படுத்தி <laughs> சரியோ <laughs> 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 இல்லை கௌரவ ரஜீவன் அவன் எம்பி அவர்கிட்ட அவர் படித்த மனிதர் ஆசிரியர் நான் கேட்கறேன் என்றால் ஆயிரம் மில்லியன் ஜாழ்ப்பாணத்துக்கு வருது சாதாரணமாக பிரதேச சபைக்கு அவரேஜா பார்த்தா அறுபத்தாறு மில்லியன் தான் அதுக்கு தாங்களாவது மனம் வந்து ஜாழ்ப்பாணம் என்னடா அந்த மாதிரி மீட்டிங்கில் எங்களை கூப்பிட மாட்டீங்கன்றது எங்களுக்கு தெரியும் தயவு செய்து சாவைக்கு ஒரு இருநூறு மில்லியனாவது பெற்று திறமையிலுமா அவங்களால

அதில் அதில் உங்களுக்கு எங்களுக்கு ரெண்டு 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 சேவரம் இருநூறு மில்லியன் வேணி தரையிலும் இல்லாதா இல்லை உங்களுக்கு நான் கேட்குற கேள்வி கௌரவ் ரஜீவனுக்கு அவர் நான் கேட்குற கேள்வி விளாங்குதா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட காசு சும்மா தப்பா வேணும் இங்கே ஏன்னா நான் கேட்குற விளாங்கு இல்லை எங்கள்கிட்ட

வீதி இல்லையா நான் கேட்குறது என்னடால் பணத்தை கேட்குறேன் பணம் என்ன அந்த எஸ்டிமேட் வாதிங்க நான் அப்போ நானூற்றி நீங்க வருஷம் நான் கூட்டைக்கே 413 மில்லியன் தேவைப்பட்டது. ஓ வரேதே இல்லை சனதே போய் சொல்லக்கூடாது ஓ திட்டத்தில் இவ்வளோ அங்கே போயி அந்த உங்களுக்கு தெரிவு செய்து அனுப்பப்பட்ட. அதுக்குரிய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.

என்ன <laughs> கட்டுப்பாடு ஐயா நான் காசை பற்றி கேட்கற விதண்டாண்டா நீங்க சொல்ற கேளுங்க நான் நான் காச கூட ஆசை வந்து பிரச்சனை இருந்தா நான் போறேன் நீங்க கேளுங்க நீங்களே பார்க்க வந்து நடத்துங்க இல்ல நீங்க ஒன்றாண்டு பேரை செட் பண்ணி கொண்டு வந்து இந்த கதை காய்க்க வேண்டாம் சரிதானே ஒன்றாண்டு பேரை செட் பண்ணி கொண்டு இந்த கதை காய்க்க வேண்டாம் இங்க காசை பத்தி கேட்டா உங்களுக்கு தெரியணும் தெரியும் ஆசை வருது அப்புறம் இந்த கொண்டு கொண்டா இல்ல என்னண்டா காசு எவ்வளவு வருதுன்றது மக்களுக்கு தெரிய வேணும் சும்மா நாங்கள் எல்லா ரோட் போடுறோம் எல்லா ரோட் போடுறோம்னு சொல்லக்கூடாது கௌரவ எங்களுடைய பிரேசையர் சொல்லுறார் எங்களுடைய பாதைக்குரியது நானூற்றி பதிமூணு வருஷம் ஆறு நாலு மில்லியன் தேவை உங்களால எவ்வளவு தர சும்மா அத்த வேணாம் எவ்வளவு தரையலுமன்ற சொல்லுங்க மக்களுக்கு தெரிய வேணும் அதான் கேட்குறேன் நாங்கள் உங்களுக்கு காசு பற்றி கேட்டோன்னு ஏன் கோவம் வருது

மற்ற மக்களுக்கு சொல்லுங்க எங்களுக்கு வார காசு இந்த ரோடு போட போறோம்ன்றதை தெளிவா சொல்லுங்க அவ்வளவு சேரம் பார்த்து கொண்டிருக்குது எங்களுக்கு எங்களுடைய ரோடுகள் போடப்படும் இதுல தலைவர் ஒரு கேள்வி கேள்விகள் இருக்கு இது வந்து நீங்க முக்கியமா அஹ் கூட்டுப்பட வேண்டிய திணைக்களங்கள் ஏனென்றால் எனக்கு பூனகரி மற்றும் பின்னொஞ்சி பகுதிகளிலிருந்து தெளிவாக கையெழுத்தோட வந்திருக்க கடிதங்கள் இவ்வாறான காணிகள் பொதுமக்களுடைய காணிகள் ஜீவராசி தினங்களத்துக்குள்ள கையப்படுத்தப்பட்டு அவை விற்கப்படுவதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்குது கையத்தோட கடிதமும் அப்ப இவ்வளவு காணிகள் வந்து பொதுமக்களுடைய கோரிகள் தனியார் காணிகள் தானே அப்ப இதே அங்க வந்தா தலைவர் நீங்கள் தான் உங்களுடைய மீட்டிங்கில் வந்து ஒவ்வொரு திணைக்களத்தில் அதிகாரிகள் இப்போ நான் வந்து அரசாங்கம் இல்லை தானே இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனை நான் நினைக்கிறேன் பூனாரியில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் அண்மையில் தனியாருக்கு வந்து வேணா ஜீவராச திணைக்களம் கள்ள உறுதிகள் எழுதப்பட்டு விற்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது எங்களுக்கு இது சம்பந்தமான முடிவு அந்த வென்ற ஜீவராசி திணைக்களம் இல்லை சொன்னால் அது சம்பந்தமாக நாங்கள் அவையை திருப்பி கூப்பிட்டு

இல்லை வனஜீவ ராசி தினக்களத்து கண்டே இருக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை தனியாண்ட காணிகளையும் அரச காணிகளையும் வனஜீவ ராசி தினக்களம் பிடிக்கிறது தான் எங்கள்ட பிரச்சனை பொதுமக்களுக்காக தானே நாங்கள் அழைக்கிறோம் அப்போ இவ்வளவு காணிகளும் பொதுமக்களுடைய காணிகள் பிளஸ் அரச காணிகள் அப்படியா ஓ அரசு காணிகள்னா உங்களுடைய காணிகளுக்கு அது திருப்பியும் பொதுமக்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய காணிகள் அப்போ அது நான் சொல்கிறேன் ஸோ அது என்ன இப்போ அரச காணிகளை தானே நாங்கள் ஒரு ஒரு எடுத்துக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு பில்டிங் கட்டுறதுக்கு இது சம்பந்தமான ஒரு காட்டமான முடிவு எடுக்கப்பட்டு கோடிக்கை வந்து விளக்கம் கூறப்பட வேண்டும் ஏன் இந்த காணிகள் என்ன திருப்பி அளிக்கப்படவில்லை ரெண்டாவது இந்த ப்ரெசென்டேஷனில் பார்த்தினா இராணுவம் கையகப்படுத்தின இந்த காணியும் இதில் இல்லை ஏன் இந்த ப்ரெசன்டேஷனில் ஒரு ப்ரசன்டேஷனில் நீங்கள் போடுற தென்மராட்சியில் தென்மராத்தியில் இராணுவம் காணிகள் ஒன்றுமே இல்லையா என்னமா இதுல சாவச்சேரி சந்தையில ஒரு கடை எடுத்து வச்சிருக்காங்க பிரச்சனை பிரச்சனைக்குரிய ஹானி இல்லைன்னு சொல்றீங்க சாவச்சேரி மார்க்கெட்ல எங்க கடை ஒன்று எடுத்து வச்சிருக்கீங்க அதுல ரெண்டு கடை எடுத்து வச்சிருக்கீங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்களே கோரிக்கை வெளிப்படையில் வந்ததாக பாதுகாப்பு தான் தாங்க வந்திருக்கு

இல்லை நான் தெளிவாக தெளிவாக்க இல்லை பதிமூன்றாம் இலக்க கடை எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் அது கூட பன்னெண்டாம் இலக்க கடையில் வந்து ஆமிக்க ஆரம்பிக்கணும் அதை விட அவங்கள தொங்கல்லையும் ஆமிக்க ஆரம்பிக்கணும் அந்த மேலே கொரிடோரில் ஒரு கடை கூட இயங்குகிறேன் செயலாளர் அது ஆமி இருந்தால் இப்படி எங்கட சனம் போகும் ஒரு ஒரு தெ தென்பகுதியில் இருக்கிற ஒரு கடைகளில் கூட ஒரு கடை தொகுதியில் ஆமி வந்து இப்படி இருக்கிறீர்கள் அது ஸ்பெஷலாக சாவச்சேரியில் மட்டும் இப்படி இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன அதையும் ஒரு ஒரு முடிவா நீங்கள் எடுக்கணும் கௌரவ உறுப்பினர் விலங்குக்காரன் என்னென்றால் அது சம்பந்தமா நாங்கள் ஒரு சண்டு மாதமோ ஒரு மாதத்துக்குள்ள அந்த கடைகளை விடுவிக்க அந்த கடை கடைத்தொகுதியில ஒரு கடை கூட பாவிக்கப்படுற கடைகள் இல்லை ஒரு கடை கூட இயங்க இல்லை எல்லாமே ஸ்டோரா தான் இயங்குது அந்த பின்பகுதியில் ஃபுல்லாக எல்லாம் எச்சங்களாகவும் புறா எச்சங்களாகவும் அந்த சந்த தொகுதி கட்டிடத்தில் இல்லாத விலை இருக்குது ஓ நேரம் சூழ் செய்யலாலும் அதுங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முடிவு சொல்லுவோம் சம்பந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட தனிநபர் வந்து நாங்கள் தேடிப்பார்த்து நாங்கள் இல்லை நான் சொல்றது சரியான எல்லோரும் மேய்க்குள்ளவே நான் நினைக்கிறேன் சம்ப சம்பந்தப்பட்ட தனிநபர் என்று ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆள் இல்லை ரெண்டாவது அந்த கடை வந்து எந்த வர்த்தக சங்கமும் ஒரு கடிதமும் கொடுக்கல அது நான் தெளிவாக ஆணித்தரமாக சொல்கிறேன் அது வந்து கொரோனா கொரோனா காலத்தில் வந்து அந்த தான் சொல்லப்பட்டது ஆமிட்ட கொடுக்கப்பட்டது முடிவெடுப்போம் அந்த ஒரு மாத காலப்பகுதியில் அந்த கடை எடுக்கிறதா மற்றது அது இயங்கப்படும் எங்களுடைய செயலாளர் அது இயங்கப்படும் நகரசபை கார்டு ஒருத்தர் <laughs> அது <laughs>

ஒருங்கிணைப்பு சொல்லி ஆமி கொமான் கொடுத்து அது அவர்தான் தான் கொடுக்க வேண்டிய கொடுத்து போட அதுல அடுத்த டிசிஜி மீட்டிங் முன்னாடி அவங்களை பயில் சொல்லுங்க இன்னொரு விஷயத்த சொல்றேன் தலைமையில நடந்த இடங்கள்ல எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்களையும் அதுக்கு ஆர் லிஸ்ட் பண்ணி சொல்லி பொறுப்பண்றதையும் வச்சிருக்கேன் இங்கேயும் எடுக்கப்பட்ட தீர்மானங்களையும் ஆர் பொறுப்புன்றதையும் அடுத்த முறை நாங்கள் டிசிசி மீட்டிங் கால் பண்ணியிருக்கில்ல அதுல முதல் ஆர்டர்லாம் அவற்றை எல்லாத்தையும் வாசிச்சு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையான்றதையும் பாருங்க அது நாங்கள் ரெண்டு பேரும் முதலே டிசைட் பண்ணி நாங்கள் இதுக்கு அப்படி செய்வோம் ரெண்டாவது விடுவிக்கப்படாத காணிகள் சம்மந்தமாக கௌரவ விளங்குமரன் விடுவிக்கப்படாத காணிகள் சம்பந்தமா அடுத்த விஷயத்தை முழுக்க கதையுங்க என்ன செய்ய இலங்கை சுதந்திர மலைகளுக்கு முதலே இந்த ஆதனத்தை எழுதிக்கலாம் தோம்பும் இருக்குது எங்களோட உறுதியில்லாபடியா பக்கத்துக்கான தோம்பும் எடுத்துனாங்க இப்ப பிரதே அது அரசாணி அரசகாணிக்கு பரி கட்டச்சு எங்க போய் நியாயம் கேட்கறது நாங்கள் எங்களுக்காக பிரதே செயலும் நாங்களும்

அரச நிலத்தகம் வைக்கணம் கட்டாளர்கள் எங்களுக்கு மாகாண பாணிய ஆணையாளா ஆழ ஆழ்வாளர் பிடிச்சிருந்த அரவலாக தங்கள கடமையை நிறைவேற்றாதான் இருக்க அந்த அடிப்படையில

எத்தனை பேர் பயனாளிகளாயிருக்காங்க நூற்றி அறுபத்தஞ்சு கடத்தொல் கடத்தொழில் பானியல் போட்டு கடத்தொழில் என்ன இஞ்சின் ரோம் அடுத்த கடத்தொல் மண்டபம் போட்டு இருக்காங்க நாங்களும் ஒரு லெட்டர் ஒன்று உறுதி இல்ல சோவா நிறுவனம் வந்து மூன்று மில்லியன் ரூபா காசு அது ஒதுக்கிட்டு கட்டம் கட்ட வந்த இன்னும் ரூபாய் பத்து லட்சம் மடம் இருபது லட்சம் அப்போ உறுதி இல்லாத பட்சத்தில் பெரிய செயலரத்துக்கு நாங்கள் நான் கடிதம் கொடுத்தனா எங்கள்கிட்ட உறுதி இல்லை இதுக்கு அனுமதி தாங்கும் அந்த அனுமதியை வச்சிருக்காங்க உங்கள்கிட்ட என்ன ஆவணம் இருக்குது அரசியல் நாங்கள் இப்போ வர வேண்டாம் இல்லை இல்லை நான் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் சொல்லுங்க கோவிக்காம என்னெண்டா அந்த நிலத்த பகுதிக்குரிய எங்கள்ட்ட அரசாங்க காணி என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஆவணம் முதலாக இருக்கு இவைக்கு ஆவணம் உங்கள்கிட்ட இருக்கா அந்த ரெண்டும் இருக்கு எனக்கு ஒருக்கா சொல்லுங்க சாவச்சேரி பிரதேசத்துல அரச காணிகள் இவ்வளவு இது மட்டும் எவ்வளோ மொத்தமா இவ்வளவு இருக்கா அரச காணிகள் கிட்டத்தட்ட அன்னடவா ஆனே தெரியல ரெgetElementById. இல்லை நம்மல பணங்க பண்றேனா அந்த குத்தை வந்து ஆராள ஏட்டக்குள்ள பிறது டிஎஸ் ஆளுதானே இ இதுவரைக்கும் மொத்தமே அவ்வளவு பணம் செலுத்தல. மொத்தமே அவ்வளவு. மொத்தமතර வளமாய் ஆட்டில அது இருபத்தி அறுவடை ஐம்பதாயிரம் ரூபாய் பெரிய ஹாசில் எங்களுடைய அரசாங்கத்துக்கு அதை நீங்கள் அறவிட என்று சொல்லி அதை நாங்கள் டிசிசி மீட்டிங்கில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்கள்கிட்ட வேண்ட வேண்டாம் எடுத்த முடிவா நீங்கள் ஜிஏக்கு அனுப்புமா அதை உங்களோட ஒடிட்டுக்கும் இந்த டிசிசி மீட்டிங்கையே போடுங்கோ நாங்கள் இதில் டிசைட் பண்ணிக்க வேண்டும் கௌரவ இளங்குமரன் இது வந்து உங்களோட அமைச்சக வாரது ஒரு சும்மா அவர் ஃபோன் கோலில் முடிக்க வேண்டிய பிரச்சனை நூத்தி அறுபத்தி அஞ்சு அங்கத்திலிருந்து நூத்தி முப்பது அங்கத்தீட்டிங்ல வச்சு இப்படி இந்த காணிக்கு பரிகட்ட சொல்லி வந்துட்டு கட்டள அமௌண்ட் கேட்ட பொழுது அவை சொல்ல அரசாங்கில இருந்த பணியாக்கல அப்பாக்கு தொண்ணூத்தி இருபது வயது இப்ப